ஸ்ரீவித்யாவோட வாழ்க்கையை கெடுத்த பிரபலங்கள் யாரெல்லாம் தெரியுமா? வாழ்க்கை முழுக்க துரோகிகள் கூடயே வாழ்ந்திருக்காங்க. srividya அப்படின்னு சொன்னாலே நமக்கு ஞாபகத்துக்கு வரது அவங்க நடிச்ச நிறைய சுவாரஸ்யமான திரைப்படங்கள் தான். ஆனா அதை தள்ளி ஒரு பரதநாட்டிய கலைஞரா, ஒரு ஹீரோயினா, ஒரு குணச்சித்திர நடிகையா, அம்மா நடிகையா, இப்படி எக்கச்சக்க ரோல்கள் இவங்க நடிச்சு கொடுத்திருக்காங்க. எல்லாமே சூப்பரா இருக்கும். srividya குறிப்பா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு அம்மாவா தளபதி படத்துல நடிச்சிருப்பாங்க. அதே மாதிரி புன்னகை மன்னன் திரைப்படத்துல சாப்ளின் செல்லப்பா வந்த கமலுக்கு ஜோடியாவே நடிச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு நம்ம குடும்பத்துல ஒருத்தர் மாதிரி இவங்களை பார்க்கலாம். இவங்களோட தோற்றமும் அந்த மாதிரி தான் இருக்கும். என்னதான் srividya ஒரு கலை குடும்பத்துல பிறந்திருந்தாலும் இவங்களோட சினிமா கெரியர் வந்து அவ்வளோ ஈஸியா கிடைச்சிடல. நிறைய கஷ்டங்களை பட்டிருக்காங்க. ஆரம்பத்துல ஒரு சில படங்கள்ல ஒரு பரதநாட்டிய கலைஞரா, ஒரு நடன மங்கியா தான் இவங்களை எல்லாருக்குமே தெரியும். ஒரு ஹீரோயினா முழு கவனம் பெற்றது அப்படின்னா ஜெய்சங்கர் கூட நடிச்ச 100க்கு 100 அப்படின்ற படம் தான். இந்த படம் பார்த்ததில்லை அப்படின்னா கண்டிப்பா பாருங்க, நல்லா இருக்கும். அதுக்கப்புறமா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து அந்த டைம்ல புதுசா வந்த நிறைய ஹீரோயின்ஸ் கூட ஜோடி போட்டு நடிச்சிட்டு இருந்தாரு. சோ அந்த வாய்ப்பு ஸ்ரீவித்யாக்கு கிடைக்கும் அப்படின்னு அவங்களுமே நம்பிட்டு இருந்தாங்க. ஆனா சில காரணங்கள்னால இவங்களுக்கு இந்த வாய்ப்பே கிடைக்காம போயிடுச்சு. அதனால கடைசி வரைக்குமே எம்ஜிஆர் கூட ஜோடி போட்டு நடிக்க முடியலையே அப்படின்னு ஒரு வருத்தம் அவங்களுக்குள்ள இருந்திருக்கு. ஆனா அந்த நேரத்துல மஞ்சுளா, லதா மாதிரியான நடிகைகள் எம்ஜிஆர் கூட ஜோடி போட்டு ஒரு முன்னணி இடத்தை பிடிச்சாங்க. ஸ்ரீவித்யாவோட வாழ்க்கையில அடுத்ததா ஒரு முக்கிய நபரா என்ட்ரி கொடுத்தவர் தான் நம்ம உலக நாயகன் kamal haasan. அப்பா அவர் வெறும் டான்ஸ் மாஸ்டராகவும் ஒரு துணை கதாபாத்திரங்கள் எடுத்து தான் நடிச்சிட்டு இருந்தாரு. ஆனா சொல்லத்தான் நினைக்கிறேன் அப்படின்ற படத்தின் மூலமா தான் இவங்க ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மீட் பண்ணிக்கிறாங்க. அப்ப ஸ்டார்டிங்ல இருந்தே இவங்களுக்குள்ள ஒரு அறியாம ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் உருவாகி இருக்கு. ஆனா அந்த டைம்ல நிறைய பத்திரிகைகள்ல இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றாங்க அப்படின்லாம் எழுதி வச்சாங்க. ஆனா இதை பத்திலாம் கொஞ்சம் கூட கவலைப்படாம இவங்க ரெண்டு பேருமே அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை கண்டினியூ பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க. பல படங்கள்ல தொடர்ந்து ஒன்னா நடிச்சாங்க. ரெண்டு பேரோட மார்க்கெட்டுமே கொஞ்சம் கொஞ்சமா ஏறிக்கிட்டே இருந்துச்சு. kamal haasan ஹீரோவா நடிச்ச உணர்ச்சிகள், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அறிமுகமான அபூர்வ ராகங்கள், இந்த படங்கள்ல கூட srividya இருந்திருக்காங்க. அதே நேரத்துல வாணி கணபதி அப்படின்றவங்க கூட kamal haasan லவ் பண்ணிட்டு இருந்தாரு. கமலும் வாணி கணபதியும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இது வரைக்கும் வாழ்க்கையில எந்த ஒரு கஷ்டமுமே இல்லாம போயிட்டு இருந்த ஸ்ரீவித்யாவோட லைஃப்ல ஒரு பேரிடியா வந்ததுதான் அவங்களோட கணவர் மற்றும் காதலர் ஜார்ஜ் தாமஸ். மலையாள திரைப்படங்கள்ல தயாரிப்பாளரான தாமஸ ஷூட்டிங் காரணமா சந்திக்க ஆரம்பிச்சிருக்காங்க srividya. நாளடைவுல இவங்களோட பழக்கம் வந்து அந்த ஃப்ரெண்ட்ஷிப்ல இருந்து அப்படியே லவ்வா மாறி இருக்கு. ஜார்ஜ் தாமஸ் மேல ஸ்ரீவித்யாக்கு உயிர் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அன்பும் பாசமும் வச்சிருந்தாங்க. அதை விட பெருசா நம்பிக்கை வச்சிருந்தாங்க. srividya அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறமா இனிமே நான் நடிக்க போறதில்ல, ஃபுல் அண்ட் ஃபுல்லா என் புருஷன் கூட இருக்க போறேன் அப்படின்னு சினிமாக்கு ஒரு குட் பை சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனா அவங்களோட கெட்ட நேரம் பாருங்க, அந்த சமயத்துல தாமஸ் வந்து ஒரு மிகப்பெரிய பண சிக்கல்ல மாட்டிருக்காரு. அதனால புருஷனுக்காக காசு தேவை அப்படின்றதுனால மறுபடியும் நடிக்க தொடங்கினாங்க srividya. ஸ்ரீவித்யாவோட செகண்ட் இன்னிங்ஸும் நல்லாவே போச்சு அப்படின்னு சொல்லலாம். tamil, மலையாளம் அப்படின்னு ரெண்டு மொழிகள்லையுமே நிறைய படங்கள் நடிச்சு நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சாங்க. அதே நேரத்துல அவங்க சம்பாதிச்ச எல்லா காசையுமே அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து தப்பான வழிகள்ல தீர்த்துக்கிட்டே இருந்தாரு. ஒரு கட்டத்துல இது எல்லாமே தெரிய வர, என்னடா நீ இவ்வளவு திருட்டுத்தனம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு கிளாஷ் ஆகி தாமஸ்க்கும் ஸ்ரீவித்யாக்குள்ள எப்பவுமே பிரச்சனையாவே இருந்திருக்கு. நம்ம கஷ்டப்பட்டு படத்துல நடிச்சு சம்பாதிச்ச காசு எல்லாத்தையும் புருஷன் கிட்ட கொடுத்தா புருஷன் இப்படி பண்றானே, சோ இது செட் ஆகாது அப்படின்னு ரெண்டு பேருமே பிரச்சனை பண்ணி டைவர்ஸ் வாங்கிக்கிட்டாங்க. அதே டைம்ல kamal haasan ஓட உதவியோட srividya பல படங்கள்ல நிறைய சைடு கேரக்டரும் நடிச்சாங்க. சேதுபதி ஐபிஎஸ், புன்னகை மன்னன், அபூர்வ சகோதரர்கள் அப்படின்னு நிறைய படங்கள்ல கவனிக்கிற மாதிரி சில ரோல்ஸும் நடிச்சிருக்காங்க. தமிழ்ல எந்த அளவுக்கு பிஸியா இருந்தாங்களோ அதே அளவுக்கு மலையாளத்திலையும் செம பிஸியா இருந்தாங்கன்னு சொல்லலாம். வாழ்க்கையில srividya விரும்பின எந்த ஒரு ஆணுமே அவங்களுக்கு உண்மையா இல்ல. சந்திச்ச எல்லா ஆணுமே ஏதோ ஒரு கட்டத்துல ஸ்ரீவித்யாவை ஏமாத்துறதுக்கு தான் ட்ரை பண்ணா. ஸ்ரீவித்யாவோட வாழ்க்கையில எந்த ஒரு ஆணுமே நிரந்தரமா இருந்ததில்ல. இருந்தாலும் அவங்களோட முகத்துல எப்பவுமே சிரிப்பு இருந்துகிட்டே இருந்துச்சு. என்னதான் பேரும் புகழும் பணமும் இருந்தாலுமே ஒரு நிலையற்ற வாழ்க்கையை தான் நான் வாழ்ந்திருக்கேன் அப்படின்னு srividya நிறைய வாட்டி வருத்தப்பட்டிருக்காங்களாம். இப்படி இருந்த இவங்களோட வாழ்க்கையில இறுதி நாட்கள்ல பேரிடியா வந்து இறங்குனது தான் இவங்களோட முதுகு தண்டுவட புற்றுநோய். இதுக்கப்புறமா அவங்களால சினிமால போக்கஸ் பண்ணவே முடியாம ஒரு கட்டத்துல இவங்களால எதுவுமே பண்ண முடியாம ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணப்பட்டாங்க. அந்த டைம்ல இவங்களை பாக்குறதுக்கு அனுமதிக்கப்பட்ட ஒரே நடிகர் உலகநாயகன் kamal haasan மட்டும்தான். kamal ஐ தவிர srividya வேற யாரையுமே பாக்குறதுக்கு விரும்பலன்னு அவங்களே சொல்லியிருக்காங்க. வாரிசு இல்லாத srividya அவங்களோட சொத்துக்களை மாத்தி அதன் மூலமா நிறைய நடன கலைஞர்களை உருவாக்கணும் அப்படின்னு முடிவெடுத்தாங்க. அதுக்கான பொறுப்பை KP Ganeshkumar கிட்ட கொடுத்தாங்க. ஆனா அந்த ட்ரஸ்ட் ஒழுங்கா நடத்தப்படல அப்படின்னு ஸ்ரீவித்யாவோட அண்ணனும் நிறைய குற்றச்சாட்டுலாம் வச்சிருந்தாரு. இவ்வளவு திறமையான நடிகையா வலம் வந்த ஸ்ரீவித்யாவோட சொந்த வாழ்க்கையில இவ்வளவு சோகங்கள் இருந்தாலும் அவங்க எப்பவுமே சிரிக்க மறந்ததே கிடையாது. அவங்க இதுவரைக்கும் யார் மேலையும் எந்த குற்றச்சாட்டுமே வச்சதில்ல. ஸ்ரீவித்யாவோட வாழ்க்கையில எத்தனையோ பேர் அவங்கள ஏமாத்திருக்காங்க. ஆனா அவங்க என்னைக்கும் யாரையுமே குறை சொன்னதே கிடையாதான். ஆரம்ப காலத்துல இருந்த அதே புன்னகை கடைசி வரைக்குமே இருந்திருக்கு. அதே புன்னகையோட இந்த உலகத்தை விட்டு பிரிஞ்சு போய் இன்னைக்கு நம்ம எல்லாரோட மனசுலயும் நீங்காத இடத்த பிடிச்சிருக்காங்க.